வணக்கம். Aiml Media செய்திகள். அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சியின் நிறுவனர் ஆன்மீக குரு ஹல்ரத் எம் ரஃபீக் அகமத் பாவா அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சியின் தொண்டர்கள் தமிழகமெங்கும் மக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். நேற்று இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சியின் நிறுவனர் ஹல்ரத் ஆன்மீக குரு எம் ரஃபீக் அகமத் பாபா சிஸ்தி அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர்களுடைய கட்சி தொண்டர்கள் தமிழகமெங்கும் மக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி பிறந்த நாளை கொண்டாடினார்கள். மாவட்டம் வாரியாக தலைமை தாங்கியவர்கள் பற்றிய விபரம். திருச்சி மாநகர் மாவட்டத்தில் தலைமை தாங்கியது திருச்சி மாவட்டத்தின் செயலாளர் எம் ஹுசைன் ஷெரீப் தலைமையில் மாவட்ட நிர்வாகிகள், மாவட்டத்தின் துணை செயலாளர் ரஃபீக், இளைஞர் அணி செயலாளர் ஆறுமுகம் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். மதுரை மாவட்டத்தில் நடைபெற்ற பிறந்த தின நிகழ்வில் மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் அப்துல்லா அவர்களின் தலைமையில் மதுரை மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் சுக்கூர், மதுரை மாவட்டத்தின் துணை செயலாளர் அயூப் கான், மதுரை மாவட்டத்தின் துணைத் தலைவர் ஃபெரோஸ், மதுரை மாவட்டத்தின் துணை அமைப்பாளர் அனீஸ் உள்ளிட்டோர் தலைமையில் நடைபெற்றது. திருவாரூரில் நடைபெற்ற நிகழ்வில் திருவாரூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அப்துல் கபார் அவர்கள் தலைமையில் அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சியினுடைய நிர்வாகிகள் பங்கேற்று இந்த நிகழ்வு நடைபெற்றது. கோவை மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கோவை மாவட்டத்தினுடைய தலைவர் பாபு அவர்களுடைய தலைமையில் மற்ற முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்க இந்த நிகழ்வு நடைபெற்றது. சென்னையில் நடைபெற்ற விழாவில் சென்னை மண்டல அமைப்புச் செயலாளர் முபாரக் அவர்கள் தலைமையில் நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று மகிழ்ந்தனர்.
அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியுடைய நிறுவன தலைவர் ரஃபீக் அகமது பாபா அவங்களுடைய பிறந்தநாள் தினம். அதனால் தொண்டர்கள்லாம் நாங்களாம் என்ன செய்யறோம், எல்லாத்துக்கும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்குறோம். பிரார்த்தனை பண்ணுங்க, சரிங்களா? அவங்க தான் எல்லாத்துக்கும் சொன்னாங்க. ஆமாம், அவங்க நிறைய பேர் வாழ வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய இதுக்கும்.